வணக்கம், நான் உங்கள் Thadayam Babu. கடலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி திரு அழகேசன் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக்கிறோம். ஏன்னா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் தலைவரை அதிகாரிகள்லாம் கொஞ்சம் அச்சத்தை இருக்கான். ஏற்கனவே சில பேர் இருந்தாங்க, தகவல்லாம் சொல்லுவாங்க, ஏதோ கமிஷனாக வாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க விஜிலன்ஸை பற்றி. இப்போ நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அதிரடி ரெய்டு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெய்டு, இன்னைக்கு வந்து தாலுகா ஆஃபீஸில் ரெய்டு. தாலுகா ஆஃபீஸில் பிடிச்சிங்களா ராஜ்குமார் A4 முதுநிலை வருவாய் ஆய்வாளர், ரொம்ப தலைகுணம் பிடிச்சவர் சார் அவரு. ஐயே, இந்த பொதுமக்களை அலைய விடுறதுல பார்த்தீங்கன்னா கில்லாடி. தாசில்தார் அரவிந்த் ஒன்று சொன்னா இந்த ஆள் செய்ய மாட்டாரு. என்னன்னா இப்ப 5,000 லஞ்சம் வாங்கினாதான் நீங்க முதுநிலை வருவாய் ஆய்வாளர் A4 இருக்கக்கூடிய திரு ராஜ்குமாரை கைது பண்ணியிருக்கிறீங்க விஜிலன்ஸ் டீம் அவர்களே. ஆனா வந்து கிராம உதவியாளர் நியமனத்தில் பல லட்சங்கள் பரிமாறி இருக்கிறது. அதுக்குன்னு புரோக்கர் சுத்திட்டு இருக்கான். 9 லட்சம், 8 லட்சம், 13 லட்சம், 15 லட்சம் வரைக்கும் அந்த கிராம உதவியாளர் பணியிடங்களுக்காக லஞ்ச பணம் கைமாறி இருக்கிறது, இன்னும் கைமாற தயாராக இருக்கிறது. அதையும் நம்முடைய கடலூர் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி திரு அழகேசன் அவர்கள் கண்காணிக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லைங்க, இந்த எருமனூர்ல இலவச பட்டா கொடுத்தாங்க இல்லைங்களா, ஏற்கனவே கொடுத்த பயனாளிகளுக்கு கொடுக்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்துவிட்டு புதிய பயனாளிகளுக்கு 50,000, 1 லட்சம், 2 லட்சம் வாங்கிக்கிட்டு பட்டா போட்டு கொடுத்துருக்குறாங்க வெல்ஃபேர்ல. அதையும் நம்முடைய விஜிலன்ஸ் டிஎஸ்பி திரு அழகேசன் அவர்கள் விசாரிக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். நம்ம இந்த A4 Rajkumar இருக்கிறாருல்ல, அவர் வந்து கருணை அடிப்படையில வேலைக்கு வந்த தம்பி. பார்க்க ரொம்ப பதுசா இருப்பாரு, நல்லா அமைதியா இருப்பாரு, சிரிச்சு நல்லா பேசுவாரு. உங்களுக்கு தாங்க செய்யாம இருக்க மாட்டாங்க, என்ன சொல்லிட்டா செய்வோமாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே அந்த டைலாக சொல்லுவாரு. ஆச்சுங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுத்தாதான் வேலை நடக்கும் அப்படின்றது எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வந்து இந்த 5,000 ரூபாய் லஞ்ச பணம் வாங்கிட்டு இன்னைக்கு கைது பண்ண விஷயம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுமக்கள் மத்தியில லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வருவாய்த்துறையில இன்னும் சில கருப்பாடுகள் இருக்கு. கையூட்டு வாங்குற அந்த குள்ளநரி கூட்டத்தையும் கடலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து கண்காணித்து கைது செய்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான விண்ணப்பம். அது மட்டும் இல்லைங்க, இந்த செராமிக் கம்பெனில அகழ் தயார் பண்றாங்க. அதுக்கு மண் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு லாரிக்கு 10,000 20,000 தாலுகா ஆஃபீஸில் லஞ்சம் வாங்கிட்டு அதுக்கான அனுமதியை கொடுக்குறாங்க. பணம் கொடுத்தா அங்கே எல்லாமே வேலை நடந்துட்டு இருக்கு. எங்க அண்ணன் அரவிந்த் தாசில்தார் பேசவே மாட்டாருங்க. நரசிம்மராவுக்கு பேர மாதிரிங்க அவரு. எல்லாம் தான் பேசினாலும் தலையை மட்டும் பூம்பூம் பண்ண மாதிரி தலையை மட்டும் ஆட்டுவாருங்க. ஆனா வேலை செய்ய மாட்டாருங்க. ஆனா கில்லாடிங்க, அது அண்ணன் வந்து அதை கில்லாடி அவரு. அவரையும் கண்காணிக்கணும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு தடயம் நியூஸ் சார்பில் நெஞ்சா.